என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். கல்கி. நட்ட நடு இரவில் தன்னந்தனியாக இருட்டுக்குள் அமர்ந்திருந்த ராஜிக்கு பைத்தியமே பிடித்துவிடும் அளவுக்கு அவளுக்குள் அப்படி ஒரு அழுத்தம். விகாரமாய் அவளுள் எழுந்த கேள்விக்கு பதில் தெரியாமல் திணறி இருந்தாள். சாத்தியமாகாத ஒரு விஷயம் எப்படி சாத்தியப்பட்டது? இல்லை தான் தான் தவறாக புரிந்து கொண்டோமா? தனக்குத்தான் இதை புரிந்து கொள்ளும் பக்குவம் இல்லையா என்ற பல கேள்விகள் அவளுக்குள் பேயாட்டம் போட்டது. அப்படி ராஜியை குழம்பி தவிக்க வைக்கும் அது அந்த நாளுடைய தொடர்புடைய விஷயம்தான். அன்று எதிலும் யாருடனும் ஒட்டாமல் ஜான்வி ஒருவித கலவரத்துடனே டேபிளிலிருந்து எழுந்து செல்ல ராஜி அதை சரியாக கவனித்திருந்தாள். தனிமையில் அழைத்து என்ன என்று கேட்க நினைத்திருக்க அவளின் பதட்டம் ஏனோ ராஜிக்கு மட்டும் ஒருவித நெருடலாகவே இருக்க அவள் அங்கிருந்து சென்ற சில நிமிடத்திற்கெல்லாம் ஆளாளுக்கு ஏய் ரொம்ப லேட்டாச்சு கிளம்புறோம்ப்பா என்று சொல்லிக்கொண்டு கிளம்ப சாய் மட்டும் சாரி, ஆனால் ராஜிக்குத்தான் அப்படியே செல்ல மனம் இல்லை. சாய், ராஜி என் ஃபோனில் சார்ஜ் இல்லை, கொஞ்சம் உன் ஃபோனை கொடு என்று வாங்கி கொண்டு வெளியே போக சில நிமிடங்களில் அலறியது சாயின் அலைபேசி. இவளது ஃபோனை வாங்கியவள் தன்னுடையதை டேபிளின் மேலே விட்டு சென்றிருக்க யாருக்கு என்ன அவசரமோ என்று எடுத்து பார்க்க அழைத்தது ஜானவியாக இருக்க, என்னாச்சு ஒருவேளை அவளுக்கு தலை ஏதாவது சுத்துதா என்று அவசர கதியில் அழைப்பை ஏற்று இவள் பேசும் முன்பே மறுபக்கத்தில் இருந்து கரகரப்பான ஆணின் குரல். என்னடி என்ன உன் ஃப்ரெண்டுக்கிட்ட அப்படியே எல்லாத்தையும் ஒப்பு வச்சு பாவ மன்னிப்பு கேட்கலான்னு ஏதாவது ஐடியாவா? அப்படி ஏதாவது யோசனை இருந்தால் அது அப்படியே குழி தோண்டி புதைச்சிடு. அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை உயிரோட புதைச்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
என்ன பேபி, நமக்குள்ளே நடந்ததெல்லாம் மறந்துட்டியா? பார், நான் சொன்னது சொன்னபடி நடக்கணும், இல்லை பின் விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். அவளின் கழுத்தை நெரித்தபடி நின்று நிதானமாக அவன் பேசிக்கொண்டிருந்தான். தரையிலிருந்து சில அடிகள் அவளை அவன் உயரத்திற்கு தூக்கி பிடித்திருந்தான். மூச்சு விட முடியாமல் அவள் திணறுவதும் சிறு சத்தமாக ராஜியின் காதில் விழுந்தது. அடுத்த நொடி பதறி துடித்தவளால் அவள் எழுந்து வாஷ்ரூம் பக்கம் ஓட கதவு ஏற்கனவே உள்பக்கமாய் தாழ் போட்டு இருக்க, அங்கு ஏற்கனவே ஒரு அம்மா நின்று வசைப்பாடிக்கொண்டிருக்க, அதையெல்லாம் கருத்தில் எடுக்காமல் அவள் கதவை படபடவென்று தட்ட அந்த சத்தத்தில் எரிச்சலானவன் அவளை அப்படியே தொப்பென்று போட்டான். அவன் கைப்பட்ட இடம் கன்றி சிவந்திருக்க கண்கள் கலங்கியது. அதே நேரம் அவன் படாரென்று கதவை திறக்க, அந்த வேகத்தில் கதவு திறக்கப்படும் என்று எதிர்பார்க்காத ராஜி தடுமாறி முன்னே விழப்போக சட்டென்று விலகி நின்றவன் தடுமாறி விழப்போனவளை கைப்பிடித்து நிறுத்தியவன் சட்டென்று அங்கிருந்து விலகி போக பார்க்க, ஆனால் அங்கிருந்த கண்ணாடியில் அவனது பின்பம் அவளுக்கு தெளிவாய் தெரிந்தது. அவனுடைய பின்பம் ஏனோ ராஜியின் ஆழ்மனதில் பதிந்து போனது. அதனால்தான் அதுதான் இப்பொழுது அவளின் குழப்பத்திற்கும் காரணம். அங்கு தரையில் குழிந்த ஓவியமாய் அமர்ந்திருந்தவளின் அருகில் சென்று, என்னடி ஆச்சு, யாரடி அவன் என்று அவள் கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் அவளிடம் இருந்து பதில் வரவில்லை. அருகில் இருந்தவளை உதறி தள்ளிவிட்டு அவள் வெளியே ஓடியதுதான். அதுதான் அவள் ஜான்வியை பார்த்த கடைசி நிமிடங்கள். ராஜிக்கு இதை மற்றவர்களிடம் சொல்லலாமா இல்லை வேண்டாமா? இவங்களுக்கு இடையில் என்ன கனெக்ஷன் என்று தெரியாமல் தான் யாரிடம் என்ன சொல்ல? ஆனால் அந்த விபத்திற்கு பின் பல நாள் தான் சொல்லியிருக்க வேண்டுமோ? நடந்த விபரீதத்திற்கும் அவனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ?
அவனின் உருவத்தை மட்டும் ஸ்கெட்ச் செய்து வைத்திருந்தவள் அதன் அடிப்படையில் அவனை பற்றி தேட துவங்கியிருந்தாள். ஆனால் அனைத்தும் வீண். ஒரு கட்டத்தில் அந்த முயற்சியை அப்படியே விட்டிருக்க, ஆனால் இன்று யதார்த்தமாக டாக்டர் அக்ஷயாவை சாய் அனுமதித்திருந்த மருத்துவமனையில் சந்தித்தவள் அவர் கொடுத்த ஆதாரங்களில் பலரின் புகைப்படமும் இருந்தது. அதில் அவனுடைய படமும் இருந்தது. அதை பார்த்து அவனை பற்றி விசாரித்ததில் அவர் ஹாஸ்பிட்டல் எம்டி கிறிஸ்டல் அமேயல். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் ஹாஸ்பிட்டலை கொளுத்தனதாக சொன்ன அவரா? ஐயோ இல்லைங்க, அவர் ரொம்ப நல்லவர். ராஜிக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. ஏங்க நீங்கள் தானே சொன்னீங்க ஏதோ இன்சூரன்ஸ் காசுக்காக ஹாஸ்பிட்டலையே கொளுத்து விட்டுட்டாங்கன்னு. இவர் எம்டினா அப்போது இவர் தானே பண்ணியிருக்கணும். அட பண்ணது இவர் இல்லைங்க, இவரோட அண்ணன். நிர்வாகம் சரியில்லைன்னு அவருக்கு அடுத்து இவர் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அந்த ஹாஸ்பிட்டலில் யாரும் அவரை பார்த்தது கூட கிடையாது. அவரோட பேர் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அவர் பேர் என்ன? ஸ்டீஃபன் அம்மையல். அது மட்டும் இல்லை, அவர் பொறுப்பில் இருந்த நேரத்தில் பணம் நிறையவே கையாடலாச்சு. அதெல்லாம் கூட இவர் தான் வெளியே கொண்டு வந்தார். இவர் டாக்டர் சாய்க்கு கூட நல்ல பழக்கம். இவரும் சைக்காட்ரிஸ்ட் தான். ஹாஸ்பிட்டல் எம்டின்னு கொஞ்சம் கூட பந்தா இருக்காது. எல்லார்கிட்டையும் அவ்வளவு சகஜமாக பேசுவார். ஆனால் பாவங்க, அல்பாயுஸ்லேயே இறந்துட்டாரு. ஏம்மா, நீ அந்த ஹாஸ்பிட்டல் ஆக்சிடெண்ட்டில் மிஸ் ஆன பேஷண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் தானே எடுத்து கொடுக்குறேன்னு சொன்ன, அப்புறம் எதுக்கு இவரோட டீட்டெயில் எடுத்து கொடுத்த? அது பை மிஸ்டேக் வந்திருக்கும் என்று சொன்னவளை அவள் அப்பொழுது இருந்த குழப்பமான மனநிலையில் கொலை வெறியில் முறைக்க, ஆனால் அந்த புகைப்படத்தை மீண்டும் ஒரு முறை ஆழமாய் பார்த்த பொழுது அன்று பார்த்த அவனது பின்பம் மீண்டும் ஒரு முறை மனக்கண்ணில் வந்து போனது. அந்த தீ விபத்து சரியாக சாயின் ஆக்சிடென்ட்டிற்கு ஒரு வாரம் கழித்து நடந்தது. ஆனால் இப்பொழுது ராஜி குழம்பி தவிக்கும் விஷயத்திற்கு காரணம் சார்லஸ் சொன்ன ஒரு விடயம். அது என்னவென்றால், ஹாஸ்பிட்டலில் இருந்து அக்ஷயாவை பார்த்துவிட்டு வெளியே வந்த ராஜிக்கு அப்பொழுதுதான் ஒன்று ஞாபகம் வந்தது. தான் தன்னுடைய பைக்கை காஃபி ஷாப்பிலேயே விட்டது. அவசரத்திற்கு அப்பொழுதுக்கு ஆட்டோவில் வந்து விட்டாள். இப்பொழுது அவள் நேரத்திற்கு ஒரு கேப், ஒரு ஆட்டோ கூட கிடைக்காமல் சதி பண்ணியது.
அந்த நேரத்திற்கு அங்கு வந்த மித்ரன் அவள் தனக்குத்தானே பேசிக்கொண்டு இருப்பதை பார்த்து, ஏய் குளிச்சி, என்னாச்சு? ஏன் தனக்குத்தானே பேசிக்கிட்டு இருக்க? அவனை திரும்பி பார்த்து முறைத்தவள், லாம் போஸ்ட் லாம் போஸ்ட், ஏதோ அளவுக்கு அதிகமாக வளர்ந்துட்டு என்ன குளிச்சிங்குது முணுமுணுத்து கொண்டாள். என்ன என்ன ஏதாவது சொல்கிறதா இருந்தா சத்தமாக சொல்லுமா. நான் என்னமோ சொல்லிட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன? நான் எனக்கு நானே பேசிக்கிறேன், உங்களுக்கு என்னவா? எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் பார்க்குறவன் தான் உன்னை பைத்தியம்னு நினைக்க போகிறான். எவன் என்னை பற்றி என்ன நினச்சா உங்களுக்கு என்ன? அவன் என்ன நினைத்தானோ உதடுகள் தானாய் ஒரு புன்னகையை பூசிக்கொண்டது. என்னென்னலாம் கேட்காதீங்க பாஸ், நான் சொல்கிறது அவ காதில் விழுந்து தொலைச்சா ரைட்டர்னெல்லாம் பார்க்க மாட்டா, கையில் கிடைக்கிறத தூக்கி அடிச்சிருவா. அவன் சிரிப்பதை பார்த்தவள், பாருடா இதுக்கு சிரிக்கலாம் தெரியுமா? கொஞ்சம் ஆச்சரியம்தான். அவனும் தன்னையே இமைக்காமல் பார்த்திருந்தவளின் முன்னால் சொடக்கு போட்டு, என்ன சைட் அடிக்கிறியா? அவள் நொடித்து கொண்டு, எனக்கு கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டு, அதனால் கனவெல்லாம் காணாதீங்க. கொழுப்பு தாண்டி உனக்கு. இப்போ எதுக்கு இங்கே நிற்கிற? ஆ, வேண்டுதல். இது என்னம்மா புது வகை வேண்டுதலாக இருக்கு? என்ன வேண்டிக்கிறியா? நான் என்னமோ வேண்டிக்கிறேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. இது சாரி, நான் என் வேலையை தாம்மா பார்க்குறேன். இப்போ எதுக்கு நட்டனோட ராத்திரியில் நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்க? கேப் ஆட்டோ எதுவும் கிடைக்கல. அவனிடம் விதண்டாவாதம் பண்ண நிலைமையில் அவள் இல்லை. அவளுக்கு தேட வேண்டியது நிறைய இருந்தது, கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும். ஏன் வண்டி என்னாச்சு? அதை காஃபி ஷாப்லேயே விட்டுட்டேன். அவளின் முகம் வேறு மிகவும் சோர்வாய் இருந்தது. நிற்க முடியாமல் அவள் நெளிந்து கொண்டே இருப்பதை கவனித்தவன், ஏன் என்னாச்சு, எதுக்கு நெளிஞ்சிட்ருக்க? எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. கேள்வி மேலே கேள்வி கேட்டு கட்டுப்பிடிக்காம கிளம்புங்க சார். சரி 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 வா, நான் வீட்டில் விட்டுடுறேன். அவளுக்கோ பக் என்று இருந்தது. வேற வெண்ணையே வேண்டாம், எங்கள் வீட்டு கிழவி மட்டும் என்னை இந்த ஆளோட பார்த்துச்சு ஆயிரம் அசிங்கமான அர்த்தத்தை அதுவே கண்டுபிடிச்சி கதை கொட்டி விட்டுடும். ஐயோ, இருக்கிற பிரச்சனை போதுண்டா சாமி. அவள் தன் போக்கில் உழன்று கொண்டிருக்க அவள் முன்னால் மீண்டும் சொடக்கு போட்டவன், நின்றுக்கிட்டே தூங்காம வாமா, எனக்கு 1008 வேலை கிடக்கு. அப்போ போய் பார்க்க வேண்டியதானே? நான் என்னமோ உங்களை பிடிச்சி வச்சிருக்க மாதிரி. ஏய் இங்கே பாரு, ரொம்ப ஓவராக பிஹேவ் பண்ணாமல் இப்போ நீயா வந்து வண்டியில் ஏறியா இல்லை நானாக தூக்கிட்டு போகவா? ஹலோ ஹலோ, எந்த தைரியத்தில் எப்படியெல்லாம் பேசுகிறீங்க? என்ன என்னடி ஏதோ தெரிஞ்ச பொண்ணு ரோட்டில் நிற்கிறியேன்னு வந்து கேட்டால் உனக்கு சைஸில் இருந்துக்கிட்டு என்ன அலப்பறை பண்ணுற நீ? நான் வந்து உங்களை கேட்க சொன்னேனா? நீங்களா வந்து கேட்டு கடுப்படிக்காதீங்க. ராஜி, உனக்கே தெரியும் சத்தியமாக எனக்கு பொறுமை கிடையாது. ஏதோ நீயும் இருக்கவே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லை உன்னை தோளில் தூக்கிட்டு போகிறதுக்கு எனக்கு 2 நிமிஷம் ஆகாது. கொஞ்சம் தீவிரமான குரலில் சொன்னான். ஐயோ, இந்த மென்டல் செஞ்சாலும் செய்யும் நினைத்தவள் குடுகுடு என்று போய் அவனோடு அவன் காரில் ஏறி அமர்ந்தாள். அவள் காரின் பின் சீட்டில் ஏறி அமர்ந்ததை பார்த்தவன் கொள்ளை காண்டானான். இருந்தும் இதற்கும் ஏதாவது சொன்னால் யானைக்கு மோனையாய் பேசுவாள். இருடி, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாள் வச்சிருக்கேன் உனக்கு நினைத்தவன் காரை குழப்ப கொஞ்ச தூரத்துக்கு எல்லாம் வீட்டுக்கு வேண்டாம். புரியல, வீட்டுக்கு வேண்டானா? இல்லை, நான் ஒரு காஃபி ஷாப் அட்ரஸ் சொல்கிறேன், அங்கே இறக்கி விட்டுடுங்க. அங்கேருந்து நான் வண்டி ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். ஒன்றும் வேண்டாம், காலையில் உன் வண்டி உன் வீட்டுக்கு வந்து சேரும். ஹலோ, சொன்னதை மட்டும் செய்யுங்க. என்னடி இப்போ என்ன உன் பிரச்சனை? இப்போ என்ன நான் இறக்கி விட்டால் தேஞ்சு போயிடுவியா? ஹலோ, நீங்கள் பாட்டுக்கு இறக்கி விட்டுட்டு போயிடுவீங்க, அதுக்கப்புறம் 1008 கேள்வி வரும். அதுக்கெல்லாம் நின்று நிதானமாக என்னால் யாருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்போ நீங்கள் என்னை காஃபி ஷாப்பில் இறக்கி விடுவீங்களா, இல்லை நான் இறங்கி நடந்து போகவா? அவளுக்கும் தெரியும் அது முடியாது என்று. இருந்தும் அவனை மிரட்டி பார்த்தாள். அவள் சொன்னது முதலில் புரியவில்லை. விடயம் புரிந்ததும் அவனுக்கு கோபமே வந்தது. அந்த கோபத்தை எல்லாம் அவன் காட்டியது காரில்தான். அட்ரஸை கொடுத்துவிட்டு கொஞ்ச தூரம் அமைதியாயிருந்தவள் பின், ஆமா இது யார் காரு? உங்களை தவிர உங்க காரை யாரு தொட்டாலும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பீங்க. நீங்களும் உங்கள் காரை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க, வேற யார் காரையும் எடுக்கவும் மாட்டீங்க. இன்னைக்கு என்ன புதுசா? யதார்த்தமாக கேட்க முயன்றும் முடியவில்லை. உதட்டோரம் ஒரு சின்ன சிரிப்பு. பரவாயில்லையே, என்னை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க.
ஆமாம், எனக்கு வேற வேலை வெட்டி இல்லை. உங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. பாதி நேரம் உங்கள் பாசமலர் உங்கள் புராணம் தான் பாடம். <laughs> யாரு, மதி பாப்பாவா? ஆமாம், ஆனால் மனசாட்சியும் இல்லாமல் அவளை போய் பாப்பான்றியடா டேய். மனதிற்குள்ளேதான். அதே நேரம் சரியாக காஃபி ஷாப் வர, சரி வர, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க. பதில் எதுவும் எதிர்பார்க்காமல் அவள் இறங்கி ஓடிவிட, இந்த இரவில் அவளை தனியாய் அனுப்புவது ஏனோ அவனுக்கு பிடிக்கவில்லை. அவ ஊரையே வித்துடுவா, அது வேற விஷயம். இருந்தும் நேசம் வச்சு தொலைச்சிட்டானே, என்ன செய்ய? அவள் கையில் சாவியை எடுத்துக்கொண்டு இருட்டில் வண்டியை தேடிக்கொண்டிருந்த அதே நேரம் ஒருவன்,
ஐயோ சார், என்னை விட்டுடுங்க சார், நீங்கள் யாருன்னு தெரியாமல் வாய்க்கோளராக பேசிட்டேன்.
அடி அடி வாங்கியவன் அலற, அடி கொடுப்பவனோ,
ஏண்டா காஃபி ஷாப்பில் காஃபின்ற பேரில் கொண்டதையும் விற்றுக்கிட்டு இதெல்லாம் உனக்கு அவ்வளவு வாய் வேற
என்று பேசிய வாயிலேயே குத்தினான். அடி வாங்கியவனும் அடி கொடுத்தவனின் குரலும் அவளுக்கு மிகவும் மிகவும் பரிச்சயமாக இருந்தது. அடி கொடுத்தவன் சார்லஸ், அடி வாங்கியது காஃபி ஷாப் ஓனர். வேக எட்டுக்களில் அவனை நெருங்கியவள் சார்லஸ் என்று அழைக்க, எங்கோ கேட்ட குரல் மாதிரி இருக்கே என்று அவன் திரும்ப,
ஏய் ராஜி, நீங்கள் எங்க இங்க?
ஹலோ, அதை நான் கேட்கணும் பாஸ் என்று அவள் சொல்லிக்கொண்டிருந்த சமயம்தான் மிக பக்கத்தில் எங்கோ இடி விழுந்தது போன்ற சத்தம் கேட்க பளிச்சென்று மின்னல் வெட்டவும் ராஜி எல்லாம் அலறியே விட்டாள். அவளது நடுக்கம் உடலில் அப்பட்டமாக காட்டிக் கொடுக்க கை கால் உத்தரல் எடுத்தது. அவள் அருகில் சென்று அவளை அணைத்து கொண்டவன்,
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்.
அவள் அம்மா என்று அரற்ற,
ரிலாக்ஸ், ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸ் ஆகுங்க.
சார்லஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் என்று அவளை அணைத்து பிடித்திருக்க அதை பார்த்த மித்திரனுக்கு ரத்தம் சூடானது. பக்கத்தில் இருந்து பார்க்கும் நமக்கு அது தப்பா தெரியல, ஆனால் 10 அடி தூரத்திற்கு அந்த பக்கத்திலிருந்து பார்ப்பவனுக்கு வேகமாய் காரை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை அவன் காலி செய்ய கொஞ்ச நேரத்தில் சுயம் பெற்றவள் அவனிடமிருந்து விலகி நின்று, அம்மா என்னங்க நீங்கள் இந்த இடத்துல இங்கே என்ன பண்ணுறீங்க? அம்மா இவனை எதுக்கு போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இங்கே என்ன வேலை?
அடுக்கடுக்காக கேள்விகள். அவனும் கொஞ்சம் மூச்சு வாங்கம்மா, அடைச்சிக்க போகுது.
சரிங்க, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஹலோ, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
முதல்ல கேள்வி கேட்டது நான். ரெண்டு பேரில் ஒருத்தர் முதலில் ஆரம்பிக்க மானசிக்கு நடந்த ஒரு பாதி கதையை அவர் சொல்ல, சாய்க்கு நடந்த மறுபாதி கதையை இவள் சொல்ல, இருவருக்குமே அதற்கு அப்புறம்தான் நடந்ததில் பாதிக்கப்பட்ட இருவருமே தங்களது நண்பர்கள் என்று புரிந்தது.
அவங்களுக்கும் என்ன நடந்ததுன்னே தெரியல, நான் சுயநினைவிலே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நானும் இவனோட
இல்லை புரியல, அதுக்கும் நீங்கள் இவனை போட்டு அடி வெளுக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்?
சம்மந்தம் இருக்குது. நான் இந்த காஃபி ஷாப் பேர் கேட்டதும், அதுவும் அதுக்கு ஓனர் இவன் தான்னு தெரிஞ்சதுமே தான் இங்கே கிளம்பி வந்தேன். ஏன்னா சார் காஃபி தூள் மட்டும் இல்லை, இன்னும் சில விஷயத்தையும் சேர்த்து கலக்குவார். அதுதான்.
You mean?
S, நீங்கள் புரிஞ்சுக்கிறது சரிதான். ஆனால் எல்லா வாடிக்கையாளருக்கும் இல்லை, வெகு சில பேருக்கு தான்.
கடவுளே, ஆனால் சென்னையில் தான் இப்போ அப்படிலாம்
அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் இதெல்லாம் கேன்சர் செல்லை விட மோசமான கிருமி. அவங்களுக்கும் தப்பாக இந்த மாதிரி ஏதாவது கலக்கி கொடுத்துட்டானான்னு விசாரிக்க தான் வந்தேன். வந்த இடத்துல ரொம்ப ஓவராக வாய் பேசினான். அதான் கொடுத்தான் அஞ்சு ஒரு கொடை.
அவளுக்கும் சட்டென்று ஒரு யோசனை வந்தது. சார்லஸ் என்று கொஞ்சம் சத்தமாகவே கத்திவிட்டாள்.
ஏன் ஏன் பக்கத்தில் தானே இருக்கேன்.
ஆமாம், இந்த கடையில் சிசிடிவி இருக்கும்ல, அந்த ஃபுட்டேஜ் பார்த்தா தெரிஞ்சிடும்ல. அவன் கீழே குனிந்து தரையில் விழுந்து கிடப்பவனிடம்,
டேய் அதெல்லாம் இருக்கோடா? ஆமாம் சார் இருக்கு. அது எப்பட்றா பண்ணுறது ஃப்ராடு தரும், அதுக்கு நீயே ஆதாரம் ரெடி பண்ணி வச்சிருக்க. இரு, உன்னை பிறகு பார்த்துக்கிறேன். ஆமாம், அது எதுக்கு உங்களுக்கு?
இல்லைங்க, நீங்கள் சொன்னீங்கல்ல ஒருவேளை இவன் அவங்க ஃப்ரெண்டுக்கு காஃபியில் ஏதாவது கலந்து கொடுத்துட்டான் அப்படின்னு. அவங்க அந்த காஃபி குடித்த அப்புறம் அப்படி நடந்துக்கிட்டாங்களா, இல்லை அதில் வேறு ஏதாவது விஷயம் இருக்கான்னு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தா தெரியும்ல.
அட ஆமாம்ல, இந்த ஆடியோ உனக்கு வராமல் போச்சு.
அதுக்கு மேல் மாடியில் ஏதாவது இருக்கணும். உங்களை மாதிரி வெறும் உடம்பு வளர்த்தா மட்டும் பத்தாது, கொஞ்சமாவது மூளை இருக்கணும் என்ன மாதிரி என்று அவள் சொல்லி முடிக்க அதே நேரம் மழை பொத்து கொண்டு ஊத்த வயிற்றை பிடித்து கொண்டு சார்லஸ்,
ராஜி, இதுக்கு தான் ஓவரா உண்மை பேசக்கூடாதுன்னு சொல்றது போல நீ சொன்னது கடவுளுக்கே பொறுக்கல
என்று சொல்லி வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்தார். கீழே விழுந்து கிடந்தவனையும் அள்ளிக்கொண்டு இருக்க வெளியே விழுந்த இடியும் ராஜியின் தலையில் விழுந்ததும் ஒன்று போல இருந்தது. காரணம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் எவன் ஒருவன் இறந்து விட்டான் என்றும் அவன் உத்தம புத்திரன் என்றும் ஒருத்தி சர்டிபிகேட் கொடுத்தாளே, அவன் மீது காஃபி கொட்டியது, அவன் ரெஸ்ட் ரூம் எழுந்து சென்றது, அதன் பின் மானசி சாயை கொலை செய்ய முயற்சி செய்தது என்று இலவச இணைப்பாய் அவன் மீது காஃபி கொட்டிய அந்த வெயிட்டருக்கு கற்றை பணம் கொடுத்துவிட்டு அவன் தோளில் தட்டிவிட்டு சென்றது அனைத்தும் பார்த்தவளுக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போல. அதில் வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டது என்னவோ காஃபி ஷாப் ஓனர் தான். பின்ன இருக்காதா? அங்கு நடந்த கலைபரத்தில் நஷ்டப்பட்டது என்னவோ அவன்தான். ஆனால் அதை செய்ததற்காகவே ஒருவன் அவனுக்கு கீழ் வேலை செய்பவனுக்கு கற்றை கற்றையாய் பணத்தை தூக்கி கொடுத்தால் எரியாதா? இங்கு ராஜி செய்து வைத்த சிலை என்று உறைந்துவிட சார்லஸுக்கோ குழப்பம்தான் அதிகரித்தது.
அந்த பொண்ணு சுமித்ரா அப்புறம் எப்படி அப்படி ஒரு
அதே நேரம் சார்லஸிற்கு ஒன்று பிடிபட்டது. அது சாயை பார்த்தவுடன் மானசிக்கு எதிரே உட்கார்ந்து இருந்தவனின் உடல் மொழியில் ஏற்பட்ட சின்னஞ்சிறு மாற்றம். அதை கவனித்தவர் இதை பார்த்து மிரண்டு விழித்தவளை,
ஏய் என்னாச்சு, ஏன் பேய பார்த்த மாதிரி மிரண்டு போய் நிற்கிற?
மாதிரியெல்லாம் இல்லை, நீ இதானோ? அவளையே அறியாமல் வந்தது வார்த்தைகள். இந்த ஆளு உங்க கண்ணுக்கு தெரியுறான் தானே? பாவம் பிள்ளை பதறி போய் கேட்க,
ஆமாம் தெரியுறான். Raji, are you okay?
I think so என்று அவள் தன் பதட்டத்திற்கும் பயத்துக்குமான காரணம் சொல்ல சார்லஸுக்கே கொஞ்சம் அதிர்ச்சி, குழப்பம். காரணம், மானசி மேடம் சொன்ன கதை வேறாகவும் ராஜி சொல்லும் கதை வேறாகவும் இருக்க அவனுக்கே எதை நம்ப எதை மறுக்க என்று ஒன்றும் புரியாமல்,
ராஜி உண்மையிலேயே அவன் இறந்துட்டான்றதுக்கு சாரி,
அவனுக்கே புரியாமல்,
ராஜி அவன் உண்மையிலேயே இறந்து இல்லாமல் இருக்கலாம், இல்லை இதுக்கு வேற காரணம் கூட இருக்கலாம். அவன் ஏதாவது தப்புக்குத்தானே போயிருக்கலாம், அதனால மறைஞ்சு கூட வாழலாம்.
தப்பு தப்பு என்ற ஒரு வார்த்தையில் அவள் உடல் அதிர உடலில் மின்சாரம் பாய்ந்தது போன்ற ஒரு உணர்வு. சில வேண்டாத சம்பவங்கள் கண் முன்னால் வந்து நிழலாடிவிட்டு போக ஆரம்பம் முதல் அடுத்தடுத்த காட்சிகள் வரிசையாய் கண் முன்னால் வந்து போனதும் இருக்குமோ? அப்போ இவன் சாகலன்னு சொல்றீங்களா?
செத்தவன் எப்படி ராஜி நம்ம கண்ணு முன்னாடி இருக்க முடியும்?
இவன்
பொய் சொல்றானோ இருக்கலாம், இல்லை வேறையவோ இருக்கலாம்.
இவனை பத்தி உங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்கலாம்ல? அது முடிந்திருந்தால் அவன் ஏன் இங்கு வரப்போகிறான்? கொஞ்சம் கேட்டதற்கே அவனை கடித்து குதறி விட்டாள்.
இல்லை, அது முடியாது.
ஏன்? அவங்க ஃப்ரெண்டு தானே, இவன் யாரு, இவன் எதுக்கு பார்க்க வந்தாங்கன்னு அவங்களே கேட்கலாம்ல?
அது முடியாது.
அதான் ஏன்? அவனும் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து,
ஏன்னா அவ என் எக்ஸ் லவ்வர், அது அவங்க ஹஸ்பண்ட் ஃபேமிலி ப்ராப்ளம்.
அடுத்த வார்த்தை வரவில்லை. ராஜி, என்ன என்ன எனக்கு புரியல. உங்க எக்ஸ் லவ்வர் என் ஃப்ரெண்டை கொலை பண்ண பார்த்துருக்காங்க, ஆனால் ஏன்னு அவங்களுக்கு காரணம் தெரியல. நீங்கள் அவங்களுக்காக காரணம் தேடி வந்திருக்கீங்களா? ஆமாம், சரி, இப்போ மேற்கொண்டு தேட போறீங்களா?
கண்டிப்பாக தேடணும். ஆமாம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ என்ன சொன்ன?
கண்டிப்பாக தேட போறீங்களா?
ம் இல்லை, அந்த சார்லஸ் ஒரு சைக்கோட்ரிஸ்ட்டுன்னு தானே? ம் தங்கச்சி கிட்ட கேட்டால் கண்டிப்பாக தெரியாது. ஆமாம், அந்த கைனகாலஜிஸ்ட் கிட்ட கேட்டால் தெரியுமா?
அவங்களுக்கு அவனோட பாஸ்ட் தாங்க தெரியும்.
அது போதுமே ராஜி.
அவளுக்கும் மண்டைக்குள் மணி அடித்தது. ஆமால்ல, அவன் பாஸ்ட் தெரிஞ்சா போதுமே, இவள்தான் தோண்டி துருவி விடுவாளே மிச்சத்தை.
இவர்கள் பதில் தேடி போக நினைக்க, ஆனால் அடுத்தடுத்து நடக்கப் போவது திக்கி திணறி இவர்கள் தடுமாறப் போவது தெரியாமல் இவர்கள் ஒரு மனக்கணக்கு போட விதி ஒரு தனி கணக்கு போட்டது. அது என்ன அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கதையில் என்ன பிடிச்சிருந்தது, என்ன பிடிக்கலை அப்படின்ற உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியான கதைகளை கேட்கறதுக்கு JR novels ஆடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கதை சொன்னது நான் RJ Jayaraji.